ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. பொதுவாகவே அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறும். இதனால் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா, அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்டவை அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக மேசராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட முன் உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சுப்பிரமணியனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த மேசராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக அமைஞ்சிருக்கக்கூடிய ராசி தான் மேசராசி. மேசராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே நல்லா பேசக்கூடிய திறமை பெற்றவங்களாக இருப்பாங்க. வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது மனசில் ஒன்று வெளியே ஒன்று அப்படின்லாம் அவங்களுக்கு பேச தெரியாது. எதாக இருந்தாலும் சட்டு சட்டுன்னு பேசிடுவாங்க. நல்ல பொறுமைசாலிங்க. தலைமை பண்பு, நம்பிக்கை, நேர்மை எண்ணங்கள், உற்சாகமான செயல்படக்கூடிய விஷயங்கள் ஆகியவை இவர்களின் பலன்களாக சொல்லப்படுது. பொதுவாகவே பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேசராசிக்காரங்க அப்படின்னாவே எப்பொழுதுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. வேலை செய்வதாக இருந்தாலும் அதில் முடிவு எடுப்பதில் மிக வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயம் தெளிவான உறுதியான முடிவு எடுக்க தெரியாதவர்களாகவும் இவங்க சில டைமில் வந்து குழப்பவாதிகளாக காணப்படுவாங்க. ஆனாலுமே எப்பொழுதுமே வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலுமே சிறந்தவர்களாக இருக்க இவங்க அதிகமாக விருப்பப்படக்கூடிய நபர்களாக தான் மேசராசிக்காரங்க காணப்படுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். ராசிக்கென்று பொதுவான குணங்கள் இருந்தாலுமே ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் குணங்கள் மாறுபடும். இதில் மேசராசி பெண்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மேசராசி பெண்கள் பொதுவாகவே சத்தமான முறையில் பிடிவாதமாக வெளிப்படுத்தி கொள்ள நினைப்பாங்க.
இதனால் அவர்களின் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை உடனடியாக புரிந்து கொள்ள முடியும். அவங்க செயல்பட போதுமான இடம் கொடுத்தா அவங்க தாங்களுடைய முன்னேற்றுவதற்கான வழியை எளிதில் கண்டறிந்து விடுவாங்க. அனைவரிடமும் மிக அன்பாக பழகக்கூடிய நபர்களாக தான் இந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அனைவருக்கும் உதவ வேண்டும் அப்படிங்கிற மனப்பான்மை எப்பொழுதுமே இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காதலை பொறுத்த வரைக்கும் மேசராசி பெண்கள் உலகத்திலேயே சிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை மறைத்து வைக்காம தனித்துவமான முறையில் வெளிப்படுத்த தெரிந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேசராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி, ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றியும் கவலைப்படாமல் நடப்பது நடக்கட்டும், எல்லா அவனுடைய செயல் அப்படின்னு எண்ணக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு நீண்ட நாளாக இழுத்து வந்த சுப பலன்கள் அப்படிங்கிறது இப்போ நடக்க போகுது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மன திருப்தியோடு செய்வீங்க. புத்தி சாதுர்த்தியம், வாக்கு வன்மை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கப்பெற்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ரொம்பவே கஷ்டத்தில் இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு மேலே சரியாகி பணவரத்து உங்கள் கைக்கு வரும். இதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்தையும் மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டே இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி தடைப்பட்டு இருந்திருக்கும். அந்த விஷயம் இப்போ உங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது வர வேண்டிய பணம் வந்து உங்கள் கைக்கு வரும். வாகனம் மூலமாக லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். சரக்குகளை மட்டும் வெளியூருக்கு அனுப்பும்போது ரொம்ப கவனமாக பார்த்து அனுப்புங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவர்களை வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக பார்த்துக்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இல்லாமல் போக போகுதுங்க. உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினாங்கன்னா அது காதில் வாங்கிக்காமல் ஒதுங்கி விடுவது நல்லதுங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு ருசியான உணவை உண்ணி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் மன திருப்தியோடு செஞ்சு ஆனந்தப்படுவீங்க.
சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எல்லா விஷயத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பணவரத்தும் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு நிறையவே நன்மை நடக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு காரியத்திலும் அவசரம் மட்டும் காட்ட வேண்டாங்க. நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னாவே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு பார்க்கப்படுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்கால தொடர்பாக அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து தீர ஆலோசித்து எதிலுமே ஈடுபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் தேர்ச்சி கிடைக்கும். இதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விளையாட்டு மற்றும் போட்டிகள் சாதகமான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோம்னா உங்களுக்கு ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குது. அதனால் பயந்துக்க வேண்டாம். தொழிலும் சரி, வேலையும் சரி, உத்தியோகமும் சரி, எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். சேமிப்பு அடையாளமாகும். உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகுது. எதிர்ப்பு இடையூறு ஒரு புறம் இருந்தாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியமும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறக்கூடிய விஷயங்களும் நடக்குங்க. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடமைகளை காப்பாற்றுவீங்க, சொன்ன வார்த்தையும் காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை எதுவுமே வராது அப்படின்னாலும் கூட வைத்திய செலவு அல்லது வீண் விரைய செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கக்கூடும். அதனால் சில சமயத்தில் விரக்தியும் வரக்கூடும். ஜாதக தசா புத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வது மனதில் ஆறுதலையும் நம்பிக்கையும் உங்களுக்கு கொடுக்க செய்யும். தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம் இந்த எல்லா விஷயத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். மேலும் கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தை காட்டிலும் உங்களுக்கு இந்த காலம் ரொம்பவே நல்ல காலமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபத்தை தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அந்த விஷயம் கூட நன்மை தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு எதுவுமே இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. இதனால் ரொம்ப சந்தோஷமாக இந்த கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்கள் காணப்படுவாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு தீபம் ஏற்றி வணங்கி கந்த சஷ்டி கவசம் படிக்க எல்லா பிரச்சனைகளும் தீரும், காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பதினெட்டு பத்தொன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பத்து பதினொன்று பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் அமாவாசை அப்படிங்கிறது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில், அதாவது மேசராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.